நிறைய கற்பனை வளங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய குணமும் கொண்டவங்க இவங்க தான். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கிறாங்களான்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னோட வீட்டை, தன்னுடைய சொந்த பந்தத்தை நேசிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நிறைய கற்பனை வளங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். வெளிச்சத்துக்கு வராத பல திறமைகள் இவங்க மனசுல இருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்க அன்பு, பொருள், ஆசை, காதல் எதுவாக இருந்தாலுமே மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்க முகத்துல மகிழ்ச்சி ஏற்படுறதை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட இருந்து பிடுங்கிக் கொள்ளக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு வரவே வராது. மாறா அடுத்தவங்க கிட்ட இருந்து ரொம்ப அன்பையும் பாதுகாப்பு மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அதுவும் பெண்களா இருந்தா பெரும்பாலும் வெளியில வேலைக்கு போகிறது விரும்ப மாட்டாங்க. தன்னோட வீட்டில இருந்து என்னென்ன தொழில் செய்ய முடியுமோ அத்தனை அழகா, திறமையா, பொறுமையா பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். மாமனார் மாமியார் யாரா இருந்தாலுமே குடும்பத்துல பொறுப்பை விரும்பி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கடகராசி அன்பர்கள் தாங்க. பெரும்பாலுமே கடகராசி அன்பர்கள் விசுவாசம் ஆனவங்களா, உண்மையும் வாய்மை உடையவங்களா இருப்பாங்க. சட்டுன்னு யார்கிட்ட ஒட்டிக்க மாட்டாங்க. ஆனா ஒட்டிக்கிட்டா உயிருக்கு உயிரா பழகிடுவாங்க. பிரிய முடியாம தவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே சத்தம் போட்டு சிரிக்கிறதா இருக்கட்டும், சத்தம் போட்டு அழகிறதா அழுறதா இருக்கட்டும், அதுக்கு கூட தயங்கப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே வாழ்க்கையில நிறைய சவால்களை சந்திச்ச கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். வருமானத்தை விட செலவு தான் அதிகமாக இருக்குன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இந்த மாதம் முழுவதுமே திட்டமிட்டு செலவு செய்யலாலுமே மாத கடைசி வாரத்தில் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்குது. அதனால அத்தியாவசிய செலவு மட்டும் செய்யுங்க. மூன்றுல கேதுவும் ஆறுல சூரியனும் அனுகூலமா இருக்கிறதால நண்பர்கள் உறவினர்கள் உதவி செய்வாங்க. திருமண முயற்சிகள்ல ஒரு இழுபறியான நிலைமை தான் இந்த நேரம் நீடிக்கும். இந்த மாதத்தோட பின்பகுதியில சுக்கிரன் அனுகூலமா மாறதால நீங்க செஞ்சுட்டு இருந்த எல்லா முயற்சியும் தடைப்பட்டிருந்த பல வாய்ப்புகளும் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். உத்தியோக சம்பந்தமா இல்லைன்னா பெண் பிள்ளை சம்பந்தமா இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய யோகம் கூட உண்டாகலாம். அஷ்டமத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதால சின்ன சின்ன உடல் உபாதைங்கிறது ஏற்படுத்த செய்யும். ஆனாலுமே எளிய சிகிச்சை மூலமா குணமாகும். வெளியூர் பயணத்தப்ப உங்க உடம்பைய கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க. பொருட்களை இந்த நேரம் களவாட வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவினர்களோட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க எதிலுமே எச்சரிக்கை செயல்படுறதா நல்லது. வாய் வார்த்தைகளுக்கு கவனமா இருங்க. ஜீவனகாரன் சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய கும்ப ராசியில அமர்ந்திருக்கிறதால உங்க வேலையில முழு கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பாடுபட்டு உழைச்சா கூட மேலதிகாரிகள் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்க. மனசுல இது ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்கர கதியில வலம் வரதால இந்த மாத கடைசி வாரத்துல எதிர்பாராத செலவை நீங்க எதிர்கொள்ள நேரிடும். அதனால ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமா இருக்கிறது நல்லது. வேலை ரீதியா பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய சஞ்சார நிலையால அலுவலக வேலையில கொஞ்சம் அஜாக்கிரதையா இருக்காதீங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க.
நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் குறைகளை பத்தி பேசுவாங்க. சக ஊழியர்களோட எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நேரம் விவாதிக்காம இருக்கிறது தான் நல்லது. மேலதிகாரிகள் உங்க பணியை பத்தி குற்றம் குறை சொன்னாலுமே கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு வந்தீங்கன்னா, உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா எதிர்காலத்துல நன்மைங்கிறது நிச்சயம் உங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய வேலைக்கு முயற்சிச்சுட்டு வரக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கக்கூடிய நேரம். இருந்தாலுமே மனசுல ஒரு திருப்திங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே தான் இருக்கும். குறிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு மேலதிகாரிகளோட பழகிறப்ப எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பொறுமையோட செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நியாயமில்லாத பல போட்டிகளை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நிதி நிறுவனத்தோட ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே எந்த இடத்துலையுமே கருத்து வேறுபாடு வேண்டாம். புதிய முதலீடுகளை ஈடுபடாமல் இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. கூடுமான வரைக்குமே முன் பணம் இல்லாம சரக்கு அனுப்புறதை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பாக்கிங்கிறது இந்த நேரம் ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தினாலுமே இறுதியில கிடைக்கும். எந்த விஷயத்தையுமே சந்தையோட நிலவரத்தை முன்கூட்டியே விசாரிச்சு தெரிஞ்ச பின்னாடி பின்ன நீங்க செயல்படுத்துறது நல்லது. அதுக்கேற்ற மாதிரி உங்க சரக்குகளை விலையை நிர்ணயம் செய்ய பாருங்க. இது அவசியமான ஒரு மாற்றமா ஏற்படும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பும் வருமானமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திரைப்பட தயாரிப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால புதிய படங்கள் வெற்றி பெறக்கூடிய நேரம். தொடர்ந்து மூடப்பட்டிருந்த பல திரைப்பட அரங்குகள் இந்த மாதம் மீண்டும் திறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால கலைத்துறையில திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிரக நிலை உங்களுக்கு அனுகூலமா இல்லைங்கிறதா உண்மை. கட்சியில எதிர்ப்பு அதிகமா இருக்கும். பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. கட்சி செயல்பாட்டை கண்காணிக்க பாருங்க. செல்வாக்குங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் குறைஞ்சுதான் காணப்படும். மேலிடத்திலோட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்க செய்வாங்க. கட்சி உருவாகி இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் உங்களை பாதிக்கலாம். எந்த விஷயத்துல சேர்றது, எந்த குழுவுல சேர்றதுன்னு ஒரு தெரியாத குழப்பம் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையோட செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கல்வி ரீதியா பொறுத்த வரைக்குமே கிரக நிலை இந்த நேரம் நீங்க கூடுதலான முயற்சி கொடுக்கணும். படிப்புல குழப்பங்கிறது அதிகமாக தான் இருக்கும். எந்த ஒரு சின்ன சந்தேகமா இருந்தாலும் ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெறது நல்லது. மனசுல வீண் கவலையை செலுத்தாதீங்க. தொடர்ந்து இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி மற்ற மாணவர்களோட நெருங்கி பழகிறத தவிர்க்க பாருங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. விசா கிடைக்கிறதுல பிரச்சனை ஆரம்பத்துல உண்டாகும். அதே அதனால இந்த நேரத்துல விசா சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கிரக நிலை அனுகூலமா மாறுறப்ப தொடர்ந்து நீங்க இந்த முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆதிக்கத்துல நிலை கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. விளைச்சல் எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லைனாலுமே ஏமாற்றத்தை தராது. பழைய கடன் தொல்லைங்கிறது படிப்படியாக குறையும். கால்நடை பராமரிப்புல மருத்துவ செலவு கொஞ்சம் ஏற்படலாம். சில தருணங்களை புதிய கடன் நீங்க ஏற்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் கடன் பெறதை தவிர்க்க பாருங்க. இது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்லதா அமையும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதம் மன நிம்மதியை பாதிக்கலாம். சப்தமஸ்தானத்துல கொஞ்சம் தோஷம் ஏற்பட்டிருக்கிறதால கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க.
கன்னியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் அமையிறது இந்த நேரம் கொஞ்சம் தள்ளி தான் போகும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா சக ஊழியர்கள் உங்க குடும்ப பிரச்சனையை நீங்க பகிர்ந்துக்காதீங்க, இது பிரச்சனையும் அமையலாம். பாகிஸ்தானத்துல ராகுவும் தொழிற்சானத்துல குருவும் இருக்கிறதால கை பணத்துல சிக்கனமா செலவு செய்ய பாருங்க. வெளியூர் பயணங்களை குறைச்சிக்கிறது நல்லது. தினமுமே காலை மாலை ரெண்டு வேளையும் தவறாம கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வர பாருங்க. ரொம்ப சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க அபிராமி அந்ததியும் மீனாட்சி பஞ்சரத்தனையும் சொல்லிட்டு வர்றது கை மேல நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையும். தொடர்ந்து சுகாதிபதி சுக்கிரன் அஷ்டமத்துல சனியோடு இருக்கிறதால ராசியில செவ்வாயும் இந்த நேரத்துல பாக்குறதால லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு தைரியஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்க்கிறார். எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டாலுமே மன தைரியத்தால உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. தெய்வ அருளும் தெய்வ தரிசனமும் நிச்சயமும் உண்டு. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பல தடைகளை உடைத்தெறிய போறீங்க. பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான நேரம். மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது. எதை பத்தினும் பெரியவளை கவலைங்கிறது இந்த நேரத்தில் பட வேண்டாம். லாபஸ்தானத்துல குரு இருந்தா வக்கரகதியில் இருக்கக்கூடிய சில எதிர்பாராத பிரச்சனை உண்டாகலாம். குறிப்பா உத்தியோகத்துல நீங்க செய்யக்கூடிய சின்ன தவறு கூட பெரிய தவறா கருதப்பட்டு தொழில் கூட்டாளிகளோட சில இடையூறு ஏற்படலாம். மனைவியோட ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மருத்துவ செலவு இந்த நேரம் கொஞ்சம் அப்பப்ப வந்து போகும். தொடர்ந்து பேச்சுல கவனமா இருந்துட்டா எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்ய பாருங்க. பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலுமே சரி, ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம கடகராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்துல அவசரம் காட்டாம பொறுமையா நீங்க செயல்படுறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை குறைச்சிட்டு செயல்படுறதா நல்ல விவேகம்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியா விலகிருந்த நண்பர்களை இனி நெருக்கம் காட்டுவாங்க. நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தா அந்த பணம் சீக்கிரம் வந்து சேரா. அதனால கடன் கொடுக்கறத தவிர்க்க பாருங்க. பெரும்பாலுமே இந்த நேரங்களை உங்களை விட்டா வழியில நீங்க தான் கடன் கொடுத்தாகணும்னு நிறைய பேர் வந்து நிற்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே இது எல்லாமே நீங்க தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்க பாருங்க. நம்பிக்கை உரியவங்களா இருந்தா மட்டும் இந்த நேரங்களில் நீங்க எதையா இருந்தாலும் செயல்படுத்துறது நல்லது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தா எவ்வளவு பணம் வந்தாலுமே எடுத்து வைக்க முடியல, ஒரு சேமிக்க முடியலங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் இறுதியில எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப தலைவிகளா இருந்தா, நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்து வீட்டாரோட இருந்தாலும் சரி, ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகணும்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவி கூடிய சின்ன சின்ன மனசாபம் இருந்தாலுமே அன்பை பொறுத்த வரைக்கும் குறைவா இருக்காது. தொடர்ந்து கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நேரத்துல காதல் விவகாரத்துல கொஞ்சம் அவசரப்படாதீங்க. பொறுமையை செயல்படுறது நல்லது. முதல்ல உங்க கடமையை செஞ்ச பின்னாடி நிதானமா இதை பத்தின விஷயங்களை நீங்க யோசிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து மாணவர்கள் பெற்றோருடைய அறிவுரையை ஏற்று செயல்பட பாருங்க. படிப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நேரம்.
நல்ல மதிப்பெண் பெறணும்னா கொஞ்சம் கூடுதல் முயற்சியை இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காஞ்சி காமாட்சியை மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க தினமும் வழிபாடு செய்ய பாருங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கடகராசின்னு சொன்னாலே நீருக்குரிய ராசி அமைஞ்சிருக்கிறதால வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க நீருக்குரிய தலங்களுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அந்த வகையில திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலய தெய்வங்களை தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே உங்க இஷ்ட தெய்வத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க.